அதெல்லாம் அது அவருக்கே தெரியுங்க. அவர் மகன்லாம் வெம்பி பழுத்தவன்னு, காயா இருந்தவே போதே பழுத்தவன்னு தெரியும். என்ன அவருக்கு தெரியும், முதலமைச்சருக்கு தெரியும். எனக்கு அந்த குடும்பத்தோட ரொம்ப நெருக்கமா உண்டு. இவரை கூட தான் இவங்க அப்பா சொன்னாரு, இவரை கூட தான் எங்க அப்பா சொன்னாரு, என்ன சாமியார் மடமான்னாரு. என்ன திமுக என்ன சாமியார் மடமா? எல்லாம் வாரிசு எல்லாம் அறிவிச்சுட்டு போறதுக்கு. எங்ககிட்ட தனியா பேசும்போது சொல்லுவாரு, ஸ்டாலின் அவன் ஒரு தத்தியா, அவன் ஒன்றும் புரியாதியா. எத்தனை முறை சொல்லியிருக்காரு, இல்லைன்னு சொல்ல சொல்லு. தத்திம்பாரு அவங்க அப்பா. அப்புறம் தத்தி அவர் முதலமைச்சர் ஆகினார் இல்லையா? அவர் இருக்கும் போத கட்சி கொடுத்தாருல. அப்புறம் இவரு என்ன பழுக்கல என்ன, 10 நாள் கழிச்சா பழுத்துக்குது. என்ன இல்லாட்டி 4 அடி போட்டால் பழுக்குது. இந்த காந்த கல்லை கொண்டு போய் கொடுங்க யாராவது, நான் தர்றேன். என்ன பழுக்க வைக்கிறதுக்கு என்னென்ன ஐடியா? நம்ம தொட்டியத்துக்கு போனோம்னா வாழைக்காய் வண்டியில் போகிறோம், காந்தக்கல் இருக்கு, பழுக்காத பழம் பழுத்துரும், வாங்கி கொடுப்போம், காந்தக்கல் அனுப்புவோம். udhayanithi ஸ்டாலினுக்கு ஒரு மன்றமெல்லாம் இருந்தது இங்க ஒரு காலத்தில். நம்ம தம்பி பொய்யாமொழி பையன் மகேஷ் பொய்யாமொழி, மகேஷ் பொய்யாமொழி கூட அந்த மன்றத்தில் இருந்தான். அதனால அந்த மன்றமெல்லாம் சேர்ந்து ஒரு முதலமைச்சருக்கு காந்தக்கல் அனுப்புங்க. எங்க தலைவரை நீ எப்படி வந்து பழுக்கலன்னு சொல்லலாம், தான் நாங்கள் பழுக்கு வைக்கிறோம் தான் காந்தக்கல்.
முன்னாள் முதல்வர் அதாவது கருணாநிதி.
ஏன்டா இந்த கேள்வி கேட்டோம்னு ஆயிட்டாரு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.